Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து ஆல்ரெடி லார்ஜ் கேப்போட லிஸ்ட்டு வந்து நம்ம எப்படி ஃபார்முலா போட்டு எடுத்திருக்கிறோம், பேராமீட்டர் செட் பண்ணி எடுத்திருக்கிறோங்கிறதுக்கான வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த லிஸ்ட்டில் வந்து நம்ம வந்து பிபிஏ சேர்த்ததுக்கு பிறகு மூணாக குறைஞ்சிருக்கு. இதில் ஃபெடரல் பேங்க்கு, பயோகான் ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது L I C housing finance நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த டேட்டாலேருந்து நம்ம ஒரு புரிதல் கொண்டு வருவோம். ப்ராஃபிட் க்ரோத் வந்து எழுபத்தி ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி எட்டு இருந்திருக்கு. ஒன் இயர் ரிட்டர்ன் அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டுக்கு வந்துருச்சு. அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டுக்கு ஒரு ஃபோர் பர்சன்ட் தான் கம்மியாக எடுத்திருக்கு. ஆல்மோஸ்ட் இது ஈக்குவல் ஆயிருச்சு. இனிமே இதுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், இந்த ஈக்குவலாக ஆகிறதுக்கானது வேணும் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு ஃபோர் பர்சன்ட் தான் இருக்குன்னு வச்சுக்குவோமே. அதனால இது இறங்கிட்டு ஏறுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து புரிதலுக்கு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அடுத்த வருஷத்துக்கு இவங்க இன்னும் கொஞ்சம் எடுக்கும்போது ப்ராஃபிட் க்ரோத் கூட வரும்போது அது இன்னும் கொஞ்சம் மேலே எடுத்துகிட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்த வருஷத்துக்கு இவங்களுடைய ப்ராஃபிட் க்ரோத்து வந்து எஸ்டிமேஷன் லெவலுக்கு போகுமா அப்படிங்கிற அனாலிசிஸை நம்ம வந்து ஃபர்தராக பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவங்களோட ஏன்னா இப்போ இவங்க எல்ஐசி ஹவுசிங்னாக்க இவங்க வந்து லோன் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு தேவையான ஃபண்டு சோர்சஸை வந்து பேரண்ட் கம்பெனிலேருந்து லோனாக தான் வாங்கியிருப்பாங்க. ஈக்விட்டிங்கிறது கம்மியாக இருக்கும், மிச்சதெல்லாம் லோனாக தான் வாங்கியிருப்பாங்க. அதனால இவங்களை பொறுத்த வரைக்கும் கடன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் காட்டும். டெப்ட் ஈக்விட்டி ரேஷியோ எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் காட்டும். சால்வன்சி ரேஷியோலாம் இருக்கிற ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி தான் காட்டும். அதனால் நம்ம வந்து அந்த இடத்துல வந்து இந்த புரிதலோடு அந்த வரக்கூடிய ரேஷியோஸை நம்ம வந்து பார்க்கும்போது இது நார்மல் அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வந்து இவங்க வந்து அடுத்த வருஷத்துக்கு டிடிஎம் க்ரோத்து, அந்த டிடிஎம் வந்து எந்த அளவுக்கு அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன எஸ்டிமேட் பண்ணுவோம் நம்ம. இப்போ இவங்களோட ஓவர் வியூ நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இண்டஸ்ட்ரியோட புக் வேல்யூ வந்து பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி நாலு இருக்குது. கம்பெனியோட புக் வேல்யூ, எல்ஐசி ஹவுசிங்கோட புக் வேல்யூ பார்த்தா ப்ரைஸ் டு புக் பார்த்தோம்னா ஒன் பாயிண்ட் டூ இருக்குது. ஸோ இப்போ இண்டஸ்ட்ரி லெவலை காட்டிலும் இவங்க ப இன்னும் கம்மியாக தான் இருக்கிறாங்க. அதனால் க்ரோத் ஆஸ்பெக்டில் சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி டிடிஎம் பிஇ ரேஷியோ வந்து ஆறு புள்ளி ஆறு இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ ரேஷியோ வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு புள்ளி நாலு இருக்குது. அப்போ இதுவும் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டு கீழே தான் இருக்குது. அப்போ பிஇ ரேஷியோலையும் இன்னும் சான்சஸ் இருக்குது, க்ரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ப்ரொவைடட் இவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் ஃபினான்ஷியல் பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கணும். இந்த பிஇ வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட்டு ப்ளஸில் இருக்குது. அப்போ P E growth point one percent ப்ளஸில் இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் அப் ட்ரெண்டில் தான், அதாவது வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட் இல்லை, வளர்ச்சி இன்னும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த ஓவரால் டேட்டாலேருந்து புரிஞ்சுக்க முடியுது. இவங்க எப்போ ஹை வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க, இப்போ தான் அஞ்சு புள்ளி அஞ்சாந்தேதி மார்ச் மாதம் அஞ்சாந்தேதி தான் ஹை வச்சுருக்கிறாங்க. இந்த ஹை வந்து அறநூற்றி எழுபத்தி ரெண்டு வச்சுருக்கிறாங்க. இந்த இது புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களோட இந்த லாஸ்ட் செப்டம்பர் குவார்ட்டருக்கு ரிலீஸ் ஆன டேட்டா பிரகாரம் இவங்களோட புக் வேல்யூ ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ஆயிருச்சு. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா இது வந்து பேலன்ஸ் ஷீட்டில் போன வருஷம் மார்ச் ரிப்போர்ட்டில் வந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலு இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு நாற்பது ரூபா கூடி இருக்குது. ஆர்ஓசிஇ வந்து செவன் பர்சன்ட் தான் எடுக்கிறாங்க. இது பத்து பர்சன்ட்டுக்கு கம்மியாக இருந்தாலும் இவங்களோட பிஸ்னஸுக்கு இதுவே ஜாஸ்தி. ஏன்னா கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து இப்போ ஒரு லட்ச ரூபாய் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இவங்க வந்து ஃபண்டு லெண்டு தான் பண்ணுறாங்க. ஹவுசிங்க்கு கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு லெண்டு தான் பண்ணுறாங்க. அப்படி லெண்ட் பண்ணும்போது பதினெட்டு பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் வாங்க முடியும். அதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் தான் மேக்ஸிமம் அந்த ஆர்பிஐ கண்ட்ரோல் அந்த மாதிரி தான் வரும். அதனால் இன்ட்ரெஸ்ட் தான் இவங்களுக்கு இன்கம்மாக இருக்கும். அப்போ அந்த இன்ட்ரெஸ்ட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா எக்ஸ்பென்சஸ்லாம் கழிச்சதுக்கு பிறகு நமக்கு கம்மியாக தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ இவங்க இந்த ஆர்பிஐ வந்து இவ்வளோ பர்சன்ட் தான் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும், அந்த கண்ட்ரோல்லாம் அந்த கண்ட்ரோல்குள்ளெல்லாம் வருவாங்க. இஷ்டத்துக்கு நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட்லாம் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து ஈக்விட்டியோட லெவல்னு கம்பேர் பண்ணும்போது பதினோரு பர்சன்ட் இருக்குது. இது வந்து நல்ல லெவலில் போய்கிட்டு இருக்கு. இவங்க டெப்டி ஈக்விட்டி ரேஷியோலாம் எயிட் பாயிண்ட் த்ரீ இருக்குது. அப்போ வந்து கம்பெனி வந்து டெப்ட் கடன் பயங்கரமாக இருக்கக்கூடிய கம்பெனியா அப்படின்லாம் நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. காரணம் வந்து இவங்களுடைய மொத்த பிஸ்னஸுக்கு தேவையான மொத்த கேபிட்டலுமே இவங்க பேரண்ட் கம்பெனிலேருந்து கடன் வாங்கி தான் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிற லெவலை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். மற்றபடி வந்து ஃபினான்ஷியல் லிவரேஜ் வந்து பார்த்தோம்னா ஹையாக இருக்குது. ஃபினான்ஷியல் லிவரேஜ் ஹையாக இருக்குது. அதனால வந்து இது இவங்களோட இன்ட்ரெஸ்ட்டையோ இது வந்து இதெல்லாம் வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடன்லாம் மீட் அவுட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. அதெல்லாம் நம்ம சப்சிக்வெண்ட்டாக நம்ம பார்ப்போம். டிவிடெண்ட் இவங்க கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் வந்து போன வருஷம் கொடுத்தது வந்து எட்டு புள்ளி ஐம்பது, கிட்டத்தட்ட மூணு வருஷமாக எட்டு ரூபா ஐம்பது பைசா கொடுத்துக்கிட்டே வராங்க. இந்த பே அவுட் ரேஷியோ வந்து பதினாறு பர்சன்ட்டாக இருக்குது. இபிஎஸ் வந்து எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு இருக்குது. இது லேட்டஸ்ட் குவார்ட்டரோட செப்டம்பர் குவார்ட்டரோட ரிசல்ட் பிரகாரம் எண்பத்தி எட்டு இருக்குது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனி வந்து எந்த அளவுக்கு டிடிஎம்மை வந்து மேனேஜ் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதோட டியூரபிலிட்டி ஸ்கோர் ஃபினான்ஷியலாக எவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கிறாங்கன்னா சிக்ஸ்டிக்கு டியூரபிலிட்டி ஸ்கோர் இருக்குது. அது எபோவ் ஃபிஃப்டி வந்தாலே வந்து இது ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம எடுக்கிறோம். எபோவ் ஃபிஃப்டி ஃபைவ் வந்தாலே ஸ்ட்ராங்குன்னு எடுக்கிறோம். இப்போ கடந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு ஈக்குவலாக வந்து ஷேர் ப்ரைஸும் மூவ் ஆகிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. மொமெண்டம் ஸ்கோர் வந்து கம்மியாக தான் இருக்குது. இனிமேல் பிக்கப் ஆகி அடுத்த ரிசல்ட் வந்து ஆனுவல் ரிசல்ட்லாம் வரும்போது பாசிட்டிவாக வந்துச்சுனாக்கா இந்த மொமெண்டம் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது, எதிர்பார்ப்பும் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய நிலையில் வந்து இவங்க அனலைசிஸ்ட் வந்து அறநூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு வந்து ஒரு டார்கெட் கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கிறதுனால இது வந்து அறநூற்றி அறுபத்தி ரெண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிரகம் நம்பர் எடுத்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று காட்டுது. அப்போ இந்த கிரகம் நம்பரை வந்து அட்லீஸ்ட் டச் பண்ணுற அளவுக்காவது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னாக்க அது அளவுக்கு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதாவது இந்த கிரகம் நம்பர் அளவுக்கு க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் அது வரைக்கும் கண்டிப்பாக ஏறித்தான் ஆகணும்னு நம்ம சொல்லலை. இப்போ இவங்களோட கன்சஸ்லாம் என்ன வருதுன்னா ஹோல்டு ஃபர் ஃபர்தராக ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத இவங்க போட்டிருக்கிறாங்க. இப்போ ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்க்குறோம். ஆனுவல் ரிசல்ட்டு கண்டினியூஸாக அப்படியே ஏதோ ஒரு சர்டன் பர்சன்டேஜில் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. அது வந்து மார்ஜின் வந்து ரெவென்யூ க்ரோத் மார்ஜினும் கூடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ நம்ம போன டுவெண்ட்டி டூவையும் டுவெண்ட்டி த்ரீயும் கம்பேர் பண்ணோம்னா பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு கோடிக்கு வந்திருக்குனாக்க பத்து பர்சன்ட் இல்லையா, பத்து பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த எழுநூறு கோடியை நான் விட்டுட்டேன். இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி அப்படின்னு சொன்னாக்கா அப்புறம் அந்த எழுநூறு கோடிக்கு ஒரு சர்டன் பர்சன்டேஜ் வரும். அதனால் பத்து பர்சன்ட்டுக்கு மேலேயே வந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இருக்கக்கூடிய டிடிஎம் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. இந்த டிடிஎம்மை இவங்க அச்சீவ் பண்ணுவாங்களா? இது நமக்கு ஒரு கிளாரிட்டி நமக்கு வேணும். அதை நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நெட் ப்ராஃபிட் இவங்களுக்கு வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இது ஃபினான்ஸ் லெண்டிங் கம்பெனிங்கிறதுனால ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ்ங்கிறது அதர் எக்ஸ்பென்சஸ் அட்மின் எக்ஸ்பென்சஸாக தான் போகும். அதெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். அதனால ஏன்னா ப்ரொடக்ஷன் கிடையாது, லெண்டிங் மாத்திரம்தான் இருக்குது. அதனால நேரடியாக நம்ம நெட் ப்ராஃபிட்டுக்குள்ளே வந்துடுவோம். அப்படி நெட் ப்ராஃபிட்டுக்குள்ளே வரும்போது பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நெட் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. ஏன்னா இங்கே இருபத்தி ரெண்டாயிரம் கோடிக்கு இருபத்தி எட்டாயிரம் கோடி ரூபா எடுக்கிறாங்களா, அதனால பத்து பர்சன்ட்டுக்கு மேலே நெட் ப்ராஃபிட் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட இங்கே கீழே போட்டிருக்கிறாங்க பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறாங்க.
அதுவும் க்ரோத் ஆகிக்கிட்டே இருக்குது. போன வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் கூட தான் இருக்குது. போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத காட்டினா கூட நெட் ப்ராஃபிட் நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இபிஎஸ்ஸும் வந்து பார்த்தோம்னா கூடிக்கிட்டே இருக்குது. போன ரிப்போர்ட், போன வருஷத்தோட மார்ச் ரிப்போர்ட் பிரகாரம் ஐம்பத்தி ரெண்டு, இப்போ இருக்கக்கூடிய குவார்ட்டர் ரிப் ரிப்போர்ட் பிரகாரம் எண்பத்தி எட்டுக்கு வந்துருச்சு. அதனால் அதுவும் கூடிக்கிட்டே இருக்குது. இதை நம்ம வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வெரிஃபை பண்ணுவோம். இப்போ இவங்களோட நெட் ப்ராஃபிட்டை வந்து டிடிஎம் நெட் ப்ராஃபிட் நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா, டிடிஎம் ரெவென்யூ வந்து இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபா. இதில் வந்து ஆப்ரேஷனல் எக்ஸ்பென்சஸ்ங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால கிராஸ் ப்ராஃபிட் கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்மளுடைய சேலஞ்ச் என்னென்னா, இந்த டிடிஎம் ரெவென்யூவை அச்சீவ் பண்ணணும், இந்த ப்ராஃபிட் அச்சீவ் பண்ணணும், இந்த இபிஎஸ்ஸை வந்து டிடிஎம் இபிஎஸ்ஸை அச்சீவ் பண்ணணும். இதுதான் நம்மளுடைய சேலஞ்சு. இதுக்கான எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் வச்சு பார்ப்போம். குவார்ட்டர்லி ரிசல்ட்டில் என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஜூன் மாதம், ஜூன், செப்டம்பர், டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் ஆவரேஜாக எடுத்துகிட்டு வந்துட்டு ஆறாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படி வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு வருஷமும் ஏதோ ஒரு இருபது, பத்து, அஞ்சு கோடியோ பத்து கோடியோ ஒவ்வொரு குவார்ட்டர்லையும் கூடிக்கிட்டே இருக்குது. இப்போ இது மூணுத்தையும் கூட்டினோம்னு வச்சுக்கோங்களேன், இருபதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தெட்டு கோடி ரூபா வருது. நமக்கு டிடிஎம் எவ்வளவு? இருபதாயிரம் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது. அப்போ பேலன்ஸ் ஆறாயிரத்தி நானூறு. ஏற்கனவே மூணு குவார்ட்டரில் பெர்ஃபார்ம் பண்ணினதை காட்டிலும் ஆறு நானூறு கோடி ரூபா கம்மியாக பண்ணினாலே போதும், அந்த டிடிஎம்மை அச்சீவ் பண்ணிடுவாங்க. அப்போ ஆறாயிரத்தி நானூறுங்கிறது ஈஸியாக இவங்களால் எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்போ டிடிஎம் ரெவென்யூவை அச்சீவ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ நம்ம இதை முடித்ததுக்கு பிறகு டிடிஎம் ரெவென்யூ க்ரோத்தோட பர்சன்டேஜ் நம்ம கால்குலேட் பண்ணோம், அதை நம்ம பண்ணுவோம். அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் எடுத்தோம்னு வச்சுக்குவோமே, நெட் ப்ராஃபிட் பாருங்களேன், ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வந்த மாதிரி தெரிஞ்சால் கூட இவங்களோட டிடிஎம் நெட் ப்ராஃபிட் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா. இந்த நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இந்த மூணுத்தையும் கூட்டினோம்னா மூணாயிரத்தி அறநூறு கோடி ரூபா வந்துருச்சு. அப்போ பேலன்ஸு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபா தான் பேலன்ஸ் இருக்குது. அப்போ அந்த ஆயிரத்தி இரநூறு ரவுண்டாக பண்ணிக்கலாம். ஆயிரத்தி இரநூறுங்கிறது இவங்களால எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதுவும் வந்து சாத்தியக்கூறுகள் இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. அப்போ டிடிஎம் நெட் ப்ராஃபிட்டையும் அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இபிஎஸ் பார்த்தோம்னா இப்போ எண்பத்தி எட்டு டிடிஎம்ல இருக்குது, எண்பத்தி எட்டு டிடிஎம்ல இருக்குது. இப்போ இது வரைக்கும் எவ்வளவு அடைஞ்சிருக்கிறாங்கன்னா இது மூணுத்தையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அறுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது நாலு வருது, அறுபத்தி ஆறு புள்ளி ஒம்பது நாலோ வருது. அப்போ அறுபத்தி ஆறுன்னு நம்ம ரவுண்டப் பண்ணிக்குவோம். அப்போ எண்பத்தெட்டுக்கு பாக்கி இருபத்தி ரெண்டு தான். இருபத்தி ரெண்டுங்கும் போது ஈஸியாக இதுவும் வந்து கிட்டத்தட்ட நெருக்கி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இந்த மூணு ஃபிகரையும் நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த டிடிஎம் டிடிஎம்மோட டா டிடிஎம்மோட ஃபிகரை வந்து இவங்க தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்போ டிடிஎம்மோட ஃபிகரை இவங்க ரெவென்யூ ரெவென்யூ ஃபிகரை தொட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க அதோட மார்ஜின் எவ்வளோ வருதுங்கிறத பார்ப்போம். இப்போ இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டு மைனஸ் இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது இருபத்தி எழுநூற்றி அறுபது இருபத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபது போட்டோம்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபா வருது. இந்த நாலாயிரம் கோடி ரூபாயை டிவைடட் பை இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டுன்னு போட்டோம்னு வச்சுக்குவோமே, கிட்டத்தட்ட பதினேழு பர்சன்ட்டு டிடிஎம் இது வந்து இப்போ ரெவென்யூ க்ரோத்து வருது. பதினேழு பர்சன்ட் ரெவென்யூ க்ரோத்தே வருது. இது ஏற்கனவே இருந்த பத்து பர்சன்ட்டோ பன்னெண்டு பர்சன்ட்டையோ காட்டிலும் இது வந்து கூட. அப்போ ரெவென்யூ க்ரோத்தும் பாசிட்டிவாக அப்கிரேட் ஆகிடுது, வந்து மேலே க்ரோத்தில் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத் எடுத்துக்குவோமே, இப்போ போன தடவை நெட் ப்ராஃபிட்டோட க்ரோத் எவ்வளோ வந்திருக்கு? கிட்டத்தட்ட வந்து ஒரு அறநூறு கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் கூட எடுத்திருக்கிறாங்க. அறநூறு கோடி ரூபா. அந்த அறநூறு டிவைடட் பை இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா இருபத்தாறு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் க்ரோத் இருந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினில் பன்னெண்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இங்கேயே அவங்க கொடுத்துட்டான். அந்த பன்னெண்டு பர்சன்ட் இருந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு இந்த பன்னெண்டு பர்சன்ட்டுங்கிறது டோட்டல் ரெவென்யூக்கு இருக்குது, டோட்டல் ரெவென்யூக்கு இருக்குது. இப்போ இவன் இந்த நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய்க்கு இந்த ரெவென்யூ இது நெட் ப்ராஃபிட் வந்து எவ்வளோ நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் அச்சீவ் பண்ணினான்னா எவ்வளோ பர்சன்டேஜ் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் வருதுன்னு நம்ம பார்ப்போம். நாலாயிரத்தி எண்ணூறு டிவைடட் பை இருபத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபதுன்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட வந்து பதினேழு பர்சன்ட் வந்து நெட் ப்ராஃபிட் மார்ஜினே வருது. அந்த நெட் ப்ராஃபிட் மார்ஜின் போன மார்ச்சில் கொடுத்ததை காட்டிலும் அஞ்சு பர்சன்ட் கூட வருது. அப்போ பதினஞ்சு பர்சன்ட் நெட் ப்ராஃபிட் மார்ஜினே வருது. அதை வந்து நம்ம இங்கே இந்த சைடு கம்பேர் பண்ணும்போது, அதாவது இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணும்போது ஃபிஃப்டி பர்சன்ட் கிட்டக்க வந்துடுது. ஏன்னா இங்கே ரெண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு நாலாயிரத்தி எண்ணூறு கோடிக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி ரூபா வருதுன்னா கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலேயே ஓடியாந்துருது. அந்த அளவுக்கு க்ரோத் வந்து டிடிஎம் அச்சீவ் பண்ணினாலே பயங்கர க்ரோத் இருக்குது. இந்த அளவுக்கு எஸ்டிமேஷனை காட்டிலும் எஸ்டிமேட்டட் வேல்யூ வந்தாலே பயங்கர க்ரோத் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம எல்லாத்தெல்லாமே புரிஞ்சுக்க முடியுது, அந்த ஷேரை வந்து நல்ல ஒரு புல் ரன்னுக்கு புஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது இந்த டேட்டா மூலமாக. இந்த டேட்டா மூலமாக நம்மளால் இப்படி புரிஞ்சுக்க முடியுது. அப்போ இது வந்து அடுத்த வருஷத்துக்கு இந்த ஃபோர்த் கம்மிங் மார்ச் முடிஞ்சோடனே இந்த ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் இவங்க கரெக்டாக டிடிஎம் அச்சீவ் பண்ணினாங்கன்னா இது வந்து ஓரளவுக்கு ஒரு புஷ் அப்சைடு புஷ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தெரியுது. நம்ம வந்து இங்கே என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம இந்த இடத்துல ஆல்ரெடி போன வருஷம் எடுத்த ப்ராஃபிட் க்ரோத்துக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான ஷேரோட ரிட்டர்ன் க்ரோத்தும் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் ஆயிட்டதுனால இனிமேல் ஃபோர்த் கம்மிங் குவார்ட்டரோட ரிசல்ட்டை வச்சுட்டு இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவங்களோடது எல்லாமே க்ரீனில் இருக்குது. இப்போ கரண்ட் ட்ரெண்டு மைனஸில் நெகட்டிவாக போய்கிட்டு இருக்கு, இனிஷியேட் ஆகிருக்கு. ஆனால் அது வந்து ட்ரெண்டு கீழே ஃபால் ஆக போதா அப்படிங்கிறது அப்புறம். இப்போ இவங்க ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லாக இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங்ஸ் வந்து ஸ்டாண்ட் ஸ்டில்லாக அப்படியே இருக்குது. எஃப்ஐஎஸ் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இருபத்தி போன வருஷம் வந்து இப்போ செப்டம்பர் மாதத்துக்கு வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஒன்று புள்ளி இருபத்தி ஒன்று வச்சுருந்தான். இப்போ வந்து பாயிண்ட் செவன் ஏற்றி இருபத்தி ஒன்று புள்ளி தொண்ணூற்றி ஒன்றா ஏற்றி வச்சுருக்கிறான். எம்எஃப் என்ன பண்ணியிருக்கிறாங்க, செப்டம்பர் மாதம் பதினஞ்சு புள்ளி இருபத்தி ஆறு இருந்ததை பதினஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு இவனும் point percent point seven percent மேலே ஏற்றி வச்சுருக்கிறாங்க. அப்போ இவங்கெல்லாம் ஏற்றுறாங்கன்னா ஃபர்தராக மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தி வச்சுட்டாங்க. நம்மளும் உணர்ந்துக்கிறோம். அப்போ இது எல்லாமே ஹோல்டுக்கு போய்கிட்டு இருக்கு, மொமெண்டம் பிக் ஆகிக்கிட்டு இருக்கு, இன்னும் வந்து ப ஸ்ட்ராங்காக பை ஜோனில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே. ஏன்னா நம்ம பிஇ அண்டு பிபியை பார்க்கும்போது இன்னும் பை ஜோனில் இருக்குங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். பாசிட்டிவாக தான் எல்லாமே வந்து இந்த ஃபினான்ஷியல் ஸ்கோர்ஸ், வேல்யூஷன் ஸ்கோர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் வந்து நல்லா பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. குவார்ட்டர்லி ரிசல்ட்டும் வந்து பார்த்தோம்னா தொய்வு இல்லாமல் கீழே இறங்காமல் மேலேயே ஏற்றியும் கொண்டு போயிருக்கிறான். அதனால டிடிஎம் அச்சீவ் பண்ணினாலே இது ஒரு பெரிய நல்ல க்ரோத் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இப்படிப்பட்ட இந்த கம்பெனியோடதில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் வந்து நம்ம பார்ப்போம். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டெப்ட் சால்வன்சி ரேஷியோ வந்து மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸுக்கு பண்ணுற மாதிரி இதுக்கு நம்ம பண்ண முடியாது. ஏன்னா பேங்காக இருக்கட்டும், ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷனாக இருக்கட்டும், அவங்களுக்கு இருக்க பேங்காக இருந்தால் டெபாசிட் அவங்களுக்கு டோட்டல் லைபிலிட்டி வரும். அதனால் அதுவே பெரிய விஷயமா இருக்கும். ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் இந்த மாதிரியானதெல்லாம் பேரண்ட் கம்பெனி வந்து இவங்களுக்கு கடனாக கொடுத்துருப்பாங்க. அந்த கடனை தான் ஹவுசிங்க்கு லெண்டிங் கொடுத்துட்டு இந்த இன்ட்ரெஸ்ட் தான் இவங்களுக்கு இன்கம். இந்த இன்ட்ரெஸ்ட்லேருந்து பேரண்ட் கம்பெனி கொடுத்ததுக்கு இன்ட்ரெஸ்ட்டு பே பண்ணணும், அதுக்கப்புறம் லோன் அடைக்க வேண்டியதும் இருக்கும். அதனால சால்வன்சி ரேஷியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க இது வந்து எல்லாமே ஹையாக காட்டிக்கிட்டு இருக்கும். சால்வன்சி ரேஷியோவை பொறுத்த வரைக்கும் ஹையாக இருந்ததுன்னா நம்ம வந்து மைனஸாக எடுத்துக்கணும், லோவாக இருந்தால் தான் ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும். இப்போ ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஆனுவலாக தான் நான் வச்சுருக்கிறேன். ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து வேல்யூவேஷன் ரேஷியோ நல்லா ஹையாக தான் இருக்குது. ப்ராஃபிட்டபிலிட்டி ரேஷியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா ஹையாக தான் இருக்குது. எல்லாமே டென் பர்சன்ட்டுக்கு மேலே தான் போய்கிட்டு இருக்குது. ஆப்ரேட்டிங்கை நம்ம பார்க்க வேண்டியதில் நெட் மார்ஜின் மாத்திரம் நம்ம பார்த்தோம்னா பன்னெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டுங்கும் போது நல்ல ஃபிகரில் தான் இருக்குது. ஏன்னா பேங்க் இன்ட்ரெஸ்ட்டை காட்டிலும் கூட எடுக்கிறாங்க. எல்லா செலவும் போக பேங்க் இன்ட்ரெஸ்ட் இன்றைக்கி ஆறு பர்சன்ட்டோ ஏழு பர்சன்ட்டோ இருக்குன்னாக்க அதை காட்டிலும் அஞ்சு பர்சன்ட்டு எல்லா செலவும் போக கூட கிடைக்குது. அப்படிங்கும்போது இது ஒரு நல்ல மூமெண்ட்டு தான். சால்வன்சி ரேஷியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ எட்டு புள்ளி ஐம்பத்தெட்டு இருக்குங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இவங்க கடன் வாங்கி தான் கடன் கொடுக்கறதுனால இது கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈக்விட்டியோட கம்பேர் பண்ணும்போது இது நிச்சயமாக கூட தான் இருக்கும். ஏன்னா ஈக்விட்டி கேபிட்டல் கம்மியாக தான் இருக்கும். அதனால இது கூட தான் இருக்கும். இதை நம்ம வந்து இந்த புரிதலோடு எடுத்துக்கிட்டோம்னா இது ந இது நார்மல் அப்படிங்கிறது புரியுது. அப்போ சால்வன்சி ரேஷியோ வந்து நார்மலாக இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி ஹையாக இருக்குது. ஃபோர்த் கம்மிங்காக வந்து இவங்களோட எஸ்டிமேஷனையும் மீட் அவுட் பண்ணுறது, குவார்டர்லியோட டோட்டலை நம்ம பார்க்கும்போது எஸ்டிமேஷனை மீட் அவுட் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால இந்த கம்ப இந்த ஷேர் வந்து ஒரு புல் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம டிசைஷன் இது வந்து புரிது புரிதலுக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து என்ன செய்யுது, ஒன் டே சார்ட் நம்ம போட்டோம்னா டவுன் ட்ரெண்டு இனிஷியேட் ஆயிருச்சு. சரி, எவ்வளோ தூரம் கீழே இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இதோடைய புக் வேல்யூ ஐநூற்றி முப்பத்தி ஒன்று வந்திருக்கா? அப்போ அந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்று வரைக்குமோ இல்லை அதுக்கு மேலே ஒரு சர்டைன் பர்சன்டேஜோ மேலே ஏறி நிற்கணும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த இடத்துல வந்து ஐநூற்றி எண்பத்தி ஏழு இப்போ ஒரு சப்போர்ட் எடுத்துருக்கிறா. அந்த சப்போர்ட்டை உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க அடுத்த சப்போர்ட்டை ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு வர்றதுக்கோ ஐநூற்றி ஐம்பத்தாறுலேருந்து ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு கீழே உடச்சி போனோன்னா புக் வேல்யூ காட்டிலும் கீழே கிடைக்கிது, சீப்பாக கிடைக்கிதுன்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதுக்கு நம்ம ஃபின ஃபிபினாசி நம்ம போடுறோம். நம்ம டே சார்ட் பார்க்க வேண்டாம், ஏன்னா இது நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால மந்த்லி சார்ட்டில் நம்ம எடுத்துக்கிறோம். இவன் எப்போ ஹை வந்து இந்த ஹை கிட்டத்தட்ட ஒரு எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு மேலே தொண்ணூற்றி நாலு ரூபாய்க்கு ஒரு ஹை வச்சுருக்கிறான். எப்போன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கப்புறம் ஃபுல்லாக கீழே இறங்கிட்டு இப்போ இந்த மந்த்லி சார்ட்டு பார்த்தோம்னா ப்ளஸில் போய்கிட்டு இருக்கிறது, அப் ட்ரெண்டில் போய்கிட்டு இருக்கா. பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டோட ரிட்டர்ன் ஆகிருக்கிறான். பாயிண்ட் செவன்ட்டி எயிட்டோட ரிட்டர்ன் ஆகிருக்கிறான் அப்படின்னு சொன்னால் டவுன் ட்ரெண்ட் லீடு எடுக்கணும். ஆனால் பெர்ஃபார்மன்ஸ் பிஸ்னஸ் பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கிறதுனால இது அடுத்த கட்டத்துக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அப்படி சப்போர்ட் எடுத்தா அப்படின்னு சொன்னாக்க இந்த மந்த்லி சார்ட்டோட இந்த ஓவரால் ஹையிலேருந்து இப்போ இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் வந்த லோ வரைக்கும் நம்ம வந்து ஒரு ஃபிபினாசி நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஃபைவ் ஃபைவ் எயிட்டில் வந்து நிற்கிது. இந்த இடத்துல தெளிவாக இந்த இடத்துல தெரியும், அது கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இதை நான் வந்து பெருசுப்படுத்துகிறேன். பெருசுப்படுத்தும்போது இதை கொஞ்சம் பெருசு பெருசுப்படுத்துவோம். அப்படி பெருசுப்படுத்தும்போது கொஞ்சம் கிளியராக தெரியும்.
அப்படி பெருசுப்படுத்திக்குவோம். இந்த லைனை கொஞ்சம் சின்னது பண்ணிக்குவோம். இப்போ சின்னது பண்ணிட்டோமா? இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஃபைவ் ஃபைவ் எயிட், ஐநூற்றி ஐம்பத்தெட்டு ரூபா. ஒன்று ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபா வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் இறங்குறேன்னா ஃபோர் எயிட்டி சிக்ஸ் வரைக்கும் வருது. இந்த ஃபோர் எயிட்டி சிக்ஸ் கிட்டக்க வந்துச்சு அப்படின்னு சொன்னால் இது வந்து புக் வேல்யூ காட்டிலும் கம்மியாக போகுது. பட் இதில் எங்கே வரைக்கும் வரப்போகுதுன்னு தெரியல. ஃபைவ் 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 எயிட்டை உடச்சிட்டான் அப்படின்னு சொல்லி கீழே இறங்கினாலே புக் வேல்யூ காட்டிலும் நமக்கு சீப்பாக கிடைக்கிது, சூப்பர் சீப்பாக கிடைக்கிது, அது நல்லா இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இவன் இந்த டிடிஎம்மை வந்து மீட் அவுட் பண்ணுறதுக்கான ஹோப் இருக்குது அப்படிங்கிறதுனால ஃபர்தராக இவன் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மேலே ஏறினான்னாக்க இந்த ஃபைவ் ஃபைவ் எயிட்டோட திரும்பி மேலே ஏறுறான்னு வச்சுக்குவோம். அப்படி இல்லைன்னா இந்த ஃபைவ் அந்த ஃபைவ் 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 எயிட்டை உடச்சி கீழே இறங்கினான்னா ஒரு அஞ்சு பத்து ரூபா கீழே இறங்கட்டும். இந்த இடத்துல ஒரு ஹை இருக்கு இல்லைங்களா, ஐநூற்றி நாற்பது வரைக்கும் ஒரு ஹை இருக்கா, அந்த ஐநூற்றி நாற்பது வரைக்கும் கூட இறங்கட்டும். அந்த இடத்துலையும் நம்ம ஒரு கோடை போட்டு வச்சுக்கலாம். இந்த ஐநூற்றி நாற்பது கிட்டக்க ஐநூற்றி ஐம்பது ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி நாற்பது கிட்டக்க எங்கேயோ ஒரு இடத்துல இறங்குறான், இல்லை அதுக்கு கீழே இறங்கிட்டு இந்த இடத்துல ஒரு ரிவர்ஸ் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவன் வந்து சீப்பாக கிடச்சிட்றான். நானூற்றி தொண்ணூறு கிட்டலாம் வந்தான்னா சீப்பாக கிடச்சிட்றான். இந்த இடம் வரைக்கும் நானூற்றி நாற்பது வரைக்கும் இறங்கினான்னா டெட் சீப்பாக நூறுரூவாய்க்கு கீழேயே சீப்பாக கிடைக்கிறாங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இப்போ இவன் எங்கே வரைக்கும் இறங்குறாங்கிறத நம்ம பார்ப்போம். மோஸ்ட்லி பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டில் சப்போர்ட் எடுத்துட்டு மேலே திரும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறோம். அப்படி அவன் திரும்புகிறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இந்த செவன் நைன்டி ஃபோருங்கிறது ப்ரீவியஸ் ரெண்டாயிரத்தி பதினேழில் வச்ச ஹை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டாகவும், அதையும் உடச்சி போனான்னாக்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு ஒன் பாயிண்ட் ஃபிபினாசியில் one point four one four ஆயிரத்தி நாற்பத்தி எட்டும் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டுங்கிறது ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இது வரைக்கும் நமக்கு ஃபிபினாசி வேல்யூ, ஏன்னா இந்த எழுநூற்றி தொண்ணூற்றி நாலோட ரெஃபரன்ஸ் வேல்யூ முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபிபினாசி வேல்யூ தான் நம்ம வந்து எடுத்துக்க போகிறோம். அப்போ இவன் வந்து இந்த வரக்கூடிய பேலன்ஸ் ஷீட்டில் வந்து இப்போ ரெண்ட இந்த மார்ச்சில் இயர் எண்டிங்கில் வரக்கூடிய பேலன்ஸ் ஷீட்டு ஹோப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இவனோட கிரகம் நம்பர்லேருந்து இது வந்து புக் வேல்யூலேருந்து எல்லாமே ஆல்ட்ரு ஆகும். ஐநூற்றி முப்பத்தி நாலுங்கிறது கூடவும் வரும், இபிஎஸும் கூட வரும். அப்படிங்கும்போது ஒரு புஷ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இவன் இங்கே கீழே இறங்கி எங்கே திரும்புகிறானோ அந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்துக்கிட்டோம்னாக்க நமக்கு வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம வந்து அந்த பேலன்ஸ் ஷீட்டில், அதாவது குவார்டர்லி ரிசல்ட்டோட டிடிஎம்மை கவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இது மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம யோசிக்கிறோம். அந்த மாதிரி எல்லாமே பெர்ஃபார்மன்சஸ் நல்லபடியாக நடந்ததுன்னா இந்த ஷேர் வந்து நல்ல லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட முறையில் கருத்து. இந்த மாதிரி நீங்களும் உங்களுடைய பர்சனலாக அனலைசிஸ் பண்ணிக்கிறது என்றைக்குமே நல்லது தான். நான் சொல்லக்கூடியது தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணுங்கிறது தான். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுனாக்க சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்ம எல்லாரும் நல்லபடியாக லாபம் சம்பாதிப்போம். வாழ்க வளமுடன். நம்மளுடைய நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.